இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம். சிம்ம ராசியில் சுக்கிரன் சனி செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில் சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் கேது பகவானுடைய மக நட்சத்திரத்திலும் தன்னுடைய சுய நட்சத்திரமான பூர நட்சத்திரத்திலும் சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். துலாம் ராசிக்கு ராசிக்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக கடக ராசியிலே துலாம் ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலும் பத்தாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்யும்போது கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுக்கு வந்து சில கஷ்ட நஷ்டங்கள் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு இருந்திருக்கும். பதினோராம் இடமான உபஜயஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிறிய ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசைப்பட்டாலும் சரி, துளாராசி என்பவர்களுக்கு உங்களுடைய விருப்பங்களும் உங்களுடைய ஆசையும் நிறைவேறப் போகிறது. அசுரகுரு சுக்கராச்சாரியார். அசுரகுரு சுக்கிரன் ஆண்களுக்கு வந்து களத்திரக்காரகன், ஆண்களுக்கு வாழ்க்கை துணையை குறிப்பவர், சுகபோக வாழ்க்கைக்காரகன், சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல் சந்தோஷக்காரகன் வந்து சுக்கிரன். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல், காமம், கவர்ச்சி, வசீகரமான தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசு வாழ்க்கைக்கு காரகன் வந்து சுக்கிர பகவான். துலாம் ராசிக்கு ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அசுரகுரு சுக்கிரன் என்கிற வெள்ளி வடமேற்கு வானில் மாலை பொழுதில், அதாவது சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு இரவு நேரத்தில் வடமேற்கு வானில் சுக்கிரனை காணலாம். சூரிய பகவானுடைய வீட்டில் துளாராசிக்கு பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய அபிலாசைகளை நிவர்த்தி செய்ய போகிறார். செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது துளாராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி. கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது உடல் உபாதைகள், நோய் நொடி தொந்தரவு, கை கால் மூட்டு எலும்பு வலி, பண நஷ்டம், பண விரயம், வண்டி வாகனங்களில் போகும்போது விபத்து, கை காலில் காயங்கள் ஏற்படுற மாதிரி இதெல்லாம் ஏற்படும். எட்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சுக்கிரனை பார்வை செய்யும்போது பெரும்பாலும் வந்து துளாராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் போகச்சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல அந்நிய அந்நியம் போகச்சுகம் உண்டு. ஆண் நண்பர்களும் பெண் நண்பர்களும் கொஞ்சம் கூடுதலாக வருவாங்க. அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு துளாராசி நண்பர்களுக்கு ஆண் நண்பர்களும் சரி பெண் நண்பர்களும் சரி உங்கள் விருப்பம் போல் உங்கள் இஷ்டம் போல் ஆண் நண்பர்களும் பெண் நண்பர்களும் எதிர்பாலினவர்களுடைய நட்பு உங்களுக்கு விரிவடையும். குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள், நல்ல காரியங்கள் நடக்கும். விருந்து, ஆடம்பரம், எப்போது வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக துளாராசி என்பதற்கு இருக்க போகிறது. கலகலன்னு நீங்கள் வந்து பேசி சந்தோஷமாக இருப்பீங்க. பெரிய அளவு கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் துளாராசி என்பதற்கு நீங்கும். மனம் வந்து எப்போதும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேர காலமாக துளாராசி என்பதற்கு இருக்கும். செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிரன் புதன் அமரும்போது பெரும்பாலும் இளைஞர்களுக்கு காதல் மலரும். அல்லது ஏற்கனவே காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கால நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதலர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி பிரிந்தவர்கள் திருமணம் செய்து கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் வந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு வரை துளாராசி என்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சூரிய பகவான் வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. உங்கள் தந்தையார் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் அப்பா உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்து உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் விதண்டாவாதமாக இருந்துச்சுன்னா, சண்டை சச்சரவாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் தந்தை வழியில் சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அரசு வழியில் அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செஞ்சால் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை துளாராசி என்பதற்கு ஏற்படும். அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆடல் பாடல், நடிகர் நடிகைகள் அடுத்து இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வந்து புதிய வாய்ப்புக்கு தேடினாலும் வாய்ப்பு கிடைக்கும். சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. விவசாயிகள் ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல விருத்தி உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் நன்கு இருக்கும். பூ மகசூலும் கூடும், பூ விலையும் உயரும். வியாபாரிகளுக்கு சிறப்பு. ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் துளாராசி என்பதற்கு பதினோராவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது உங்கள் பேச்சு சாதுரியத்தால் பெருத்த லாபம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பணம் இல்லை, பணம் இல்லை, வருமானம் இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய துளாராசி என்பதற்கு அந்த பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. துளாராசிக்கு எட்டாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை துளாராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு, இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய், இரண்டு கிரகங்கள் அஷ்டமத்திலே மறைந்திருக்கும் போது நீங்கள் வந்து யார்கிட்டையாச்சும் வாக்கு கொடுத்து தேவையில்லாமல் பேசி யாரிடமாவது மாட்டிக்காதீங்க. வார்த்தையிலும் உங்கள் வாக்கிலும் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்திலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது துளாராசி என்பர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். ஒரு சிலருக்கு வந்து பல் வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை சில பேருக்கு வரும். அது உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு வந்து தடைபடும். நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகல, குலதெய்வ வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வம் வழிபாடு செய்யுங்க. ஆறு மாதத்துக்கு ஒருக்கோ வருஷத்தில் ஒரு நாளோ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அடுத்தது வந்து ராகு வந்து ஐந்தாவது வீட்டிற்கு வரப்போகிறார். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிற்கு ராகு வரும்போது அப்புறமேட்டு இன்னொரு ஒன்றரை வருட காலம் நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியாத அளவுக்கு வழிபாட்டில் தடங்கள் ஏற்படும். இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு கூட போக முடியாது. செவ்வாய் சனி இரண்டு கிரக பார்வையில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வந்து துளாராசி என்பவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய அவசியம் இல்லை. பெரிய அளவு கடன் இருக்குது, கடன் கட்ட முடியல, அதுக்குண்டான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னா பெரும்பாலும் சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது கடனை கட்டுவதற்கான வாய்ப்புண்டு. நிலபல சொத்து விவசாயிகள் பெரும்பாலும் வந்து விவசாயத்தில் வெள்ளாமை பண்ணி வெள்ளாமை எடுத்து கடனை கட்டலாம். தலைக்கு மேலே கடன் போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஆஸ்தி அந்தஸ்து, வீடு, மனை, நிலம், சொத்துக்களை வந்து விற்று தான் கடனை கட்ட வேண்டும். அப்படி இல்லைன்னா நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் சம்பாதித்தா தான் கடன் கட்ட முடியும். இதை வந்து துளாராசி என்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆறாவது வீட்டிலே ராகு சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு கடன் வாங்கக்கூடிய தேவை இல்லை. ஒரு மனிதனுக்கு கடன் வாங்க தேவையில்லை அப்படின்னால சேமிப்புகள் கூடும். ஆறாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து சேமித்து கொள்ளுங்கள்.
அடுத்தது ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து நிலபல சொத்துக்கள் உங்களுடைய சுய சம்பாத்தியத்தால், சுய முயற்சியால், சுய உழைப்பால் நீங்கள் வந்து வீடோ வண்டியோ வாகனமோ நிலபல சொத்துக்களோ வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. துலாம் ராசி என்பர்கள் அதுக்கெல்லாம் பணம் இப்போவே சேமித்து வைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். தொலை தூரத்திலிருந்து, வெளிநாட்டிலிருந்து, வெளியூரிலிருந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் பணம் ஈட்டி கொண்டிருப்பவர்களுக்கு குருபகவான் பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் போது துளாராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் பெரிய அளவு நீங்கள் வந்து எதிர்பாராத லாபங்களை கொடுக்க போகிறது. பதினோராவது வீட்டிலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறிய ஆசைகளும் பெரிய ஆசைகளும் எதிர்பாராத பேராசைகளும் நிறைவேறப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.